வணக்கம் நேயர்களே, welcome to MAYILOSAI YouTube channel. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, சித்த மருத்துவத்துறையில் சர்வதேச அளவில் சாதித்து சித்த மருத்துவத்தில் புரட்சி செய்த Doctor A Kala BSMS assistant medical officer அவங்கள பற்றி தான் பார்க்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நீங்க இன்டர்நேஷனல் லெவல் அவார்டு வாங்கியிருக்கீங்க. இந்த தருணத்துல நீங்க எப்படி உணர்றீங்க?
எனது அரசு பணியில் உள்ள 31 வருட பணியில் நான் இந்த கோவிட்-19 வாங்கின இந்த அவார்டுக்கு எனக்கு மிகவும் ஒரு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான தருணம். என்னுடைய மருத்துவத்துறையில், என்னோட ஆயுஷ் துறையில், என்னுடைய மாவட்டத்தில், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள், என்னுடைய கோவிட்-19 அனைத்து மாவட்ட குழு உறுப்பினர்கள் எல்லா அனைவருக்கும் உள்ள ஒரு டெடிக்கேட்டடாக என்னை ரெப்ரசன்ட் பண்ணி என்னை அனுப்பிச்சு இதற்கு எனக்கு தமிழ்நாடு அரசு அங்கீகாரம் பண்ணி, மத்திய மாநில அரசு எல்லாரும் அங்கீகாரம் பண்ணி இதற்கு கொடுத்ததை மிகவும் பெருமையாக கருதுகிறேன்.
வாழ்த்துக்கள் மேம். மேம், இந்த சித்த மருத்துவத்துறையில் நீங்க எத்தனை ஆண்டுகளா பயணிக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
நான் 1980வது வருடம் நான் அரசு சித்த மருத்துவக் கல்லூரி பாளையங்கோட்டையில் என்னுடைய சித்த மருத்துவ படிப்பை முதலாம் ஆண்டு தொடங்கினேன். 14/10/1988 நான் தமிழ்நாடு அரசு பணிக்கு வந்து சித்த மருத்துவத்தின் நிறைய அரிய பணியை செய்வதற்காக தமிழ்நாடு அரசு பணிக்கு நான் கடமையாற்ற வந்திருந்தேன். இன்று வரை என்னுடைய அரசு முழுமையான தமிழ்நாடு அரசு பணின்னு சொல்லப்போனால் 31 ஆண்டுகளாக நான் பணிபுரிந்து வருகிறேன். இந்த 31 ஆண்டுகளும் பார்த்தீங்கன்னா நான் வந்து எங்களுடைய ஆயுஷ் சிஸ்டம், எங்களுடைய சித்தாவின் ஒரு முக்கியமான ஒரு மக்கள் மத்தியில் சித்தா என்ற ஒரு தெரியாத காலத்திலிருந்து இன்று வரைக்கும் தமிழ்நாடு அரசும் சரி, எங்களோட மாவட்ட நிர்வாகம் சரி, நாங்கள் சித்த மருத்துவத்துறைக்கு எங்களை போன்ற நிறைய மருத்துவர்கள் அர்ப்பணித்து பணிபுரிந்து வருகிறோம்.
மேம், சித்த மருத்துவத்தை மக்கள் எவ்வளவு விரும்புறாங்க, அதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
அதாவது மக்கள் மத்தியில் சித்த மருத்துவம் அப்படின்ற ஒன்று ஆரம்பித்த நாள் முதல் இன்று வரை மக்கள் மத்தியில் சித்த மருத்துவம் என்றால் அது ஒரு பாரம்பரியமான மருத்துவம். அதாவது வந்து சித்தர்கள் 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதி வைத்த ஏட்டுகளில் சொல்வதை நாங்கள் இன்று அதை டெக்னாலஜி மூலமாக அதை படிப்பு நூலகம் வழியாக கொண்டு வந்தாலும் அன்றாடம் வீட்டில் சமைக்கக்கூடிய உணவுகளே அது சித்த மருந்து தான். மருந்தே உணவு, உணவே மருந்து. இதில் எந்த விதமான மாற்றம் ஒன்று இல்லை. ஆனால் சித்த மருத்துவம் அப்படின்னு சொல்லும்போது கடந்த 10 ஆண்டுகளாக என்று மக்கள் மத்தியில் வைரஸ் காய்ச்சல் என்ற ஒரு தொற்று நோய் அதிகமாக ஆரம்பித்த நாள் முதல் இன்று வரை மக்கள் மத்தியில் ஆயுஷை ஒரு முழுமையாக மக்கள் நம்பி இருக்கிறார்கள். ஏன் கேட்டீங்கன்னால் அந்த நோயினுடைய எதிர்ப்பு சக்தியை கொடுப்பது ஒன்று ஆயுஷ் மருத்துவம் தான் என்று மக்கள் மனத்தில் மிகவும் தெளிவாக உள்ளது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துகளும் இல்லை.
மேம், உலகையே அச்சுறுத்திய கோவிட்-19 காலகட்டங்களில் இந்த சித்த மருத்துவம் இந்த உலகத்துக்கு எவ்வளவு உறுதுணையா இருந்தது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
அதாவது எல்லா வைரஸ் காய்ச்சலையும் நாங்கள் குணப்படுத்தி வருகின்ற இந்த ஆயுஷ் மருந்தகம் இந்த உலகை அச்சுறுத்தி வருகின்ற இந்த கோவிட்-19 ஆரம்ப கட்ட நிலையில் உலக மக்களே திணறடித்துக் கொண்டிருந்தது. அந்த வேளையில் தமிழ்நாடு அரசும் மருத்துவத்துறையும் மத்திய மாநில அரசும் எங்களுடைய ஆயுஷ் துறையும் இணைந்து இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டுங்கிற ஒரு நோக்கத்துக்கு வரும்போது நம்மளுடைய தமிழ்நாடு அரசுடைய மத்திய மாநில அரசுடைய மருத்துவத்துறையும் இணைந்து நம்மளுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கு உரிய நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எங்களுடைய மூத்த சித்த மருத்துவர்கள் மூலமாகவும் மத்திய மாநில சித்த ஆயுஷ் துறையின் இயக்குநர்கள் மூலமும் எங்கள் ஆணையாளர்கள் மூலமாகவும் ஒரு நேர்காணல் வைத்து இந்த கோவிட்-19க்கு உங்கள் துறையில் என்ன மருந்தை நீங்கள் முன்வைக்கிறீர்கள் கேட்கும்போது நாங்கள் எடுத்துக்கொண்ட முதல் மருந்தே பார்த்தீங்கன்னா இந்த கபசுர குடிநீர். இந்த கபசுர குடிநீர் சேரக்கூடிய 15 வகையான மூலிகைகள் எல்லாமே ஒரு 1500 ஆண்டுகளுக்கு முந்தி சித்தர்கள் வந்து எல்லா விதமான, அதாவது கிட்டத்தட்ட காய்ச்சல் சுரத்தில் சம்பந்தப்பட்ட அத்தனை நோய்களுக்கும் இந்த கபசுர குடிநீருங்கிற ஒரு வார்த்தையை நாங்கள் எடுத்து வைத்து அதை டெக்னாலஜி மூலமாக கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆராய்ச்சி உட்படுத்தி அதுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு நாங்கள் கேட்டதின் பெயராக தமிழ்நாடு அரசு மத்திய அரசு ஒரு ஒப்புதல் அளித்து அவங்களுக்கு தேவையான அதை ஒரு நடவடிக்கை எடுக்குமாறு சொன்னது. அடுத்த நிமிஷமே எங்களுக்கு தேவையான கபசுர குடிநீரை நீங்கள் கொடுக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு நம்மளுடைய தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி அவர்கள் மூலமாகவும் எங்களுடைய ஹெல்த் செக்ரட்டரி ஹெல்த் மினிஸ்டர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள் மூலமாகவும், ஹெல்த் செக்ரட்டரி டாக்டர் ராதாகிருஷ்ணன் மூலமாகவும், எங்களுடைய ஆணையாளர் டாக்டர் கணேசன் IAS அவர்கள் மூலமாகவும் இதை நாங்கள் எங்களுக்கு வந்து அதாவது கோவிட் ஆரோக்கிய திட்டம் என்ற ஒரு திட்டத்தை ஜீவ வெளிப்படுத்தி அதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய இந்த கபசுர குடிநீர், அமுக்கரா மாத்திரை, நெல்லிக்காய் லேகியம், இது வந்து சித்தாவில் ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி எல்லாத்துலேயும் அவங்களுக்கு தேவையான ஆரோக்கியம் ஒரு கிட்ட ஒரு ஜீவ வெளிப்படுத்தி ஆயுஷ் துறையில் அத்தனை துறைகளுக்கும் யோகா நேச்சுரோபதி வரைக்கும் தேவையான அத்தனை மருத்துவத்தையும் எங்களுக்கு ஒரு ஜீவோ எங்களுக்கு ஒரு ஆணையை கொடுத்து எங்களை உடனே தமிழ்நாடு அரசில் பிறப்பித்து கோவிட்-19 நீங்கள் மக்கள் நோயிலிருந்து விடுபட வேண்டும், அதற்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுங்கள், உங்களுடைய களப்பணியில் இறங்குங்கள், உங்களை அத்தனை மருத்துவர்களும் மருந்தாளர்களும் மருத்துவ உதவியாளர்களும் தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் தீவிரமாக செயல்படுங்கள், இந்த நோயிலிருந்து மக்களை காப்பாற்றுவோம் என்ற ஒரு பெரிய உங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களுக்கு இன்றைய வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இன்றைய வரைக்கும் நாங்கள் மத்தியில் கோவிட்-19 அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தலே நாங்கள் இல்லாத அளவுக்கு நாங்கள் களப்பணியில் எங்களுடைய ஆயுஷ் மருத்துவம் மிக சாதனை புரிந்து வருகிறது.
உங்கள் தலைமையில் எத்தனை படுக்கைகளுடன் இந்த கோவிட்-19 முகாம் ஆரம்பித்தது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
அதாவது கோவிட்-19 ஆரம்பித்த நாள் முதல் தமிழ்நாடு அரசு முழுவதும் 33 மையங்கள் கோவிட் சித்தா சென்டர் நாங்கள் இதுவரைக்கும் எங்களுடைய மருத்துவத்துறையில் நாங்கள் இதை ஆயுஷ் டிபார்ட்மெண்டில் நாங்கள் ஆரம்பித்து வைத்தோம். அதிலையும் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் சொல்ல போக தென் மாவட்டங்களில் முதல் முதலாக நம்மளோட தென்காசி மாவட்டத்தில் Nallamani arts and science and கல்லூரியில் 21/7/2020 முதல் 154 படுக்கைகள் கொண்ட ஒரு சித்தா கோவிட் சென்டரை அப்போ உள்ள அந்த நேரத்தில் உள்ள மாவட்ட ஆட்சியாளர்கள், DRO madam, sub collector, எங்களுடைய மாவட்ட சித்தா மெடிக்கல் ஆஃபீஸர், எங்களுடைய மாவட்ட நிர்வாகம் அனைவரும் சேர்ந்து இந்த சென்டரை நாங்கள் ஆரம்பித்தோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கோவிட் சென்டர் ஆரம்பித்த நாள் முதல் மருத்துவர்கள், மருந்தாளர்கள், மருத்துவ உதவியாளர்கள், ஸ்டாஃப் நர்ஸ் அதாவது செவிலியர்கள் போன்ற ஒன்ற டீம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3.5 மாதங்களாக கடுமையாக இரவு பகல் பாராக கடுமையாக நாங்கள் உழைத்து போராடி கிட்டத்தட்ட 1409 கேஸ் நாங்கள் இதுவரைக்கும் உள்நோயாளியாக அனுமதித்தோம். 1329 கேஸ் நாங்கள் குணமாகி அனுப்பி வைத்திருக்கிறோம். இதில் எந்த விதமான உயிரிழப்பு கூட ஏற்படவில்லை. இதுதான் எங்களுடைய சித்தா கோவிட் சென்டருடைய கிட்டத்தட்ட 3.5 மாதங்கள் எங்களுடைய களப்பணி வந்து எங்கள் மருத்துவ குழு கோவிட்-19 சேர்ந்த மருத்துவ குழு மாவட்ட நிர்வாகம் கடுமையான முயற்சியில் ஈடுபட்டு இந்த நோயிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காக எங்களுடைய மருத்துவம் எங்களுடைய ஆணையாளருடைய ஆணைக்கு இணங்க தமிழ்நாடு அரசு வந்து அதுக்கு தேவையான அத்தனை மருந்துகளையும் எங்களுக்கு சப்ளை டேங்கால் மூலமாக எங்களுக்கு சப்ளை பண்ணாங்க. நாங்களும் எங்களுடைய மருத்துவ அனுபவ ரீதியாக உள்பிரயோகமாக கொடுக்கக்கூடிய மருந்துகள், வெளிப்பிரயோகமாக கொடுக்கக்கூடிய மருந்துகள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் காலையில் ஒரு சிறந்த ஒரு சால்ட் வாட்டரில் காகுல் பண்ண சொல்லுவோம். அடுத்து ஒரு மஞ்சள் உருண்டை, வேப்ப இலை கலந்து ஒரு மஞ்சள் உருண்டை காலை அதிகாலையில் கொடுப்போம். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் பிரணயாம, திருமலர் பிரணயாம மூச்சு பயிற்சி எங்களுடைய மருத்துவர் காலையில் பார்த்தீங்கன்னா பேஷண்ட் அவ்வளோ வரையும் உட்கார வச்சு மிக தெளிவாக காலையில் 1 மணி நேரம் அவங்களுக்கு தேவையான எல்லா ஆசனங்கள், ஆசன முத்திரைகள் எல்லாமே அவங்களுக்கு சொல்லி 8 நடைப்பயிற்சி வரையும் சொல்லி அவங்கள ரிலாக்ஸ் பண்ண சொல்லிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தா நொச்சி இலை போட்டு நல்ல அவங்கள ஆவி பிடிக்க சொல்லுவோம். நொச்சி இலை, துளசி இலை, மஞ்சள் இதெல்லாம் போட்டு நல்லா ஆவி பிடிக்க சொல்லுவோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கபசுர குடிநீர் அதிகாலையில் கொடுத்துருவோம். 8 மணிக்கு இந்த சித்தா கோவிட் டயட் எங்களுக்கு இந்த 3ஆம் மாதம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சித்தா கோவிட் டயட்டு மட்டும் தான் கொடுத்தோம். அந்த டயட் வந்து மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளும் எங்களுக்கு அதை செஞ்சாங்க. அந்த வழி எங்களுக்குன்னு தனியாக உள்ளே சாப்பாடு உள்ளே நாங்களே சொல்லக்கூடிய எழுதி கொடுக்குற அத்தனை உணவுகளும் சித்தா கோவிட் டயட்டு கவர்மெண்ட்ல கொடுத்துற அந்த டயட்டை கொடுத்து அவங்கள வந்து அந்த நோயிலிருந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தி நாங்கள் சரி பண்ணினோம். இதில் போக ஆடாதுர குடிநீர், நொச்சி குடிநீர், கபசுரா குடிநீர், மூலிகை குடிநீர், சுக்குமல்லி காப்பி இதெல்லாம் வந்து எங்களுடைய மருத்துவ குழு நாங்களே தயாரித்து நாங்களே அவங்களுக்கு நாங்கள் கொடுத்தோம். இதையெல்லாம் விட சொல்லப்போனால் சிறுதானிய உணவுகள் நிறைய எங்களுக்கு நோயாளிகளுக்கு நாங்கள் இப்போ வந்து திணை தோசை, கம்பு தோசை, அடை தோசை, முருங்கைக்கீரை, முசுமுசுக்கான அடை தோசை, துளசி காஃபி கொடுத்துருவோம், நொச்சி இலை குடிநீர், இதெல்லாம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கூடிய அத்தனை உணவுகளும் காலை முதல் இரவு வரை இயற்கையாக ஒரு விட்டமின் சி கிடைக்கிற நெல்லிக்காய் ஜூஸு, மாதுளை ஜூஸ் அதை கொடுத்துருவோம். மதியம் உணவு கம்பல்சரியாக அவங்களுக்கு மாப்பிள்ளை சம்பா உணவு, மாப்பிள்ளை சம்பா இட்லி அது கொடுத்துருவோம். சிறுதானிய உணவுகள் காலை முதல் மிளகு பொங்கல், இஞ்சி மிளகு இது சேராத உணவுகள், மிளகு பெரும்பாலும் சுண்டை வற்றல் குழம்பு, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா அந்த நோயாளிகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நோயில் உள்ள சளியின் தாக்கத்தை குறைத்து மக்கள் இந்த மூச்சு விடுதல் சிரமம் கூட இல்லாமல் இருந்தாங்க. இதில் குறிப்பிடும்படி சொல்லப்போனால் ஓமப்பட்டணம்னு ஒன்று நாங்கள் கொடுத்தோம். அந்த ஓமப்பட்டணத்தில் சேர்த்தக்கூடிய அத்தனை சரக்குகளும் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் மருத்துவ குழு நாங்களே சொந்தமாக தயாரித்து அவங்க கொடுக்கும்போது அவங்களுடைய அதை நுகர்ந்து பார்க்கும்போதே அவங்களுடைய மூச்சு வந்து விடுவதில் ரொம்ப சிரமம் இல்லாமல் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொன்னாங்க. அதுமாரி மஞ்சள் திரி ஒன்று கொடுத்தோம். அதை வந்து சுட்டு மோந்து பார்க்கும்போது அந்த வைரல் லோடு, மூக்குல நீர் விடு, தலைபாரம் நல்லா குறைஞ்சுன்னு சொன்னாங்க. தலைவலி பசன் ஒன்று கொடுத்தோம். இதெல்லாம் எங்கள் மருத்துவ குழு நாங்களே தயாரித்து கொடுத்தோம். அதுலேயும் பார்த்தா ஐங்கார பொடின்னு ஒன்று கொடுத்தோம். அந்த ஐங்கார பொடியில் சேரக்கூடிய அத்தனை மருந்துகளை குறிப்பிட மாதிரி பார்த்தா வேப்பம்பூ, நெல்லிக்காய், சுண்டை வற்றல், மணத்தக்காளி வற்றல், இதை கலந்த ஒரு பொடி தயார் பண்ணி மதிய உணவுல சாப்பாட்டில் ஒரு ஸ்பூன் கலந்து சாப்பிடும்போது அந்த வைரல் லோடு நல்லா குறைஞ்சி நாக்கில் ருசியை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஐங்கார பொடி மிகவும் பிரத்யமாக தயாரித்து நாங்கள் மக்களுக்கு வழங்கினோம். இதில் மூலிகை சாம்பிராணி இரவு ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் அந்த நோயிலிருந்து வெளியே வருவதற்காக ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்துகிறோம்.
குழந்தைகள் இருந்தால் அவங்களுக்கு வந்து மகிழ்வூட்டுறதற்காக பலூன் உடைத்து கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடணும். திருமண நாள், கல்யாணம் முடிந்த நாள், பிறந்த நாள் விழாவை நாங்கள் அவங்களிலிருந்து விடுபட்டு அவங்களுக்கு நாங்கள் செஞ்சோம். கோல போட்டி நடத்தினோம். அதையும் தாண்டி பார்த்தோன்னா சாயந்தரமான அவங்கள கூப்பிட்டு நாங்கள் கவுன்சிலிங் நிறைய கொடுப்போம். எங்கள் மருத்துவர் உள்ளே போய் பேஷண்ட் உள்ளே போய் அதற்கு வேறு பிரத்யேகமான ஆடை அணிந்து எங்கள் மருத்துவர் மருந்தாளர் உள்ளே போய் நோயாளியை தினமும் அவங்கள வந்து நோட் பண்ணி உங்களுக்கு என்ன தொந்தரவு என்ன நேரடியாக பேட்டி எடுத்து எங்களோட மருத்துவ குழு மிகவும் உயிரை பணயம் வைத்தனால உள்ளே போய் நாங்கள் களப்பணியில் இறங்கி வேலை பார்த்தோம். அது போக அவங்களுக்கு தேவையான அத்தனை கவுன்சிலிங், அதில் ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வர்றதுக்கு தினம் அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுப்போம். நீங்கள் அந்த கோவிட் பற்றி பயப்பட வேண்டாம், சித்த மருத்துவத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நோயிலிருந்து உங்களை நாங்கள் காப்பாற்றி விடுவோம் என்று மிகவும் தீவிரமாக சொன்னோம். அதுலேயும் இதில் வந்து சர்க்கரை நோய், இரத்த அழுத்த நோய் உள்ளவங்க, சிறுநீரக கோளாறு உள்ளவங்க, இருதய நோய் உள்ளவங்கெல்லாம் நிறைய பேர் தைரியமாக சித்தாவில் சாப்பிடலாம் அப்படிங்கிறது எங்கிட்ட வந்து அட்மிட் ஆகி நல்ல குணமடைந்து வெளியே போயிருக்காங்க. இதில் உள்ளே வரும்போதே இருந்த தயக்கம் வெளியே போகும்போது நாங்கள் குடும்பத்திலிருந்து வெளியே போகிற மாதிரி நாங்கள் இந்த நோயில் இல்லாமே எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டேன்னு அவ்வளோ பேரும் மக்கள் மனத்தில் இந்த கோவிட்-19 இல்லாத ஒரு பெரிய ஒரு பயத்தை போக்கி நாங்கள் நோயை குணப்படுத்தி அனுப்பிச்சி விட்டோம்.
மேம், உங்களுக்கு ஆயுஷ் எக்ஸலன்ஸ் அவார்டு வழங்கியிருக்காங்க. இந்த அவார்டு யாரால் வழங்கப்பட்டது, எதற்கு வழங்கப்பட்டது, அதன் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது வந்து இந்த அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தில் நடந்த இந்த கோவிட் சென்டரோட அவங்களுடைய ரெப்ரசன்டேஷன் என்ன நடந்துச்சு, எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கிறத ஒவ்வொரு நீங்கள் அனுப்புங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசு எங்கள் ஆயுஷ் டிபார்ட்மெண்ட் எங்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்து நம்ம வந்து இந்த கோவிட் சென்டரை பற்றி நடத்தக்கூடிய எல்லா மருத்துவர்களும் இதற்கு தேவையான அப்ளிகேஷன் மூலமாக இதனுடைய ஃபைலை அனுப்பிச்சிருந்தாங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தா மத்திய மாநில, அதாவது நிஸ் அவர்கள் ஒரு அமைப்பும் எங்களுடைய சிசிஆர்எஸ் அதுவும் சேர்ந்து தமிழ்நாடு அரசு ஆயுஷ் நிறுவனம் சேர்ந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி இதில் அனுப்பிச்ச அத்தனை பேரையும் தேர்ந்தெடுக்கும் போது ஒவ்வொரு கோவிட் சென்டர்லையும் எந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க, என்னென்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நலமணி கோவிட் சென்டர் தான் அதில் வந்து ஒரு முக்கியத்துவம் அளித்தரக்கூடிய காரணம் என்னவெனில், அதிகப்படியான குறைந்த பிரிவில் அதிகப்படியான நோயாளி குணப்படுத்தி அதில் உள்ள தரக்கூடிய அத்தனை மருந்துகளும் இதுவரைக்கும் கோவிட் சென்டரில் கொடுத்திருக்காத ஒரு சில மருந்துகளும் இதில் நாங்கள் கொடுத்து குணப்படுத்தியிருக்கிறோம் என்கிறதை மிக தெளிவுடன் இருந்ததுனால தென் மாவட்டங்களில் நம்ம நலமணி கோவிட் சென்டரை முதல் சென்டராக தேர்ந்தெடுத்தார்கள். கொடுக்கறதுக்கு வந்து மதிப்பு மரியாதைக்குரிய ஆந்திராவுடைய கவர்னர் டாக்டர் திரு ஸ்ரீமதி தமிழிசை சவுந்தரராஜன் மேடம் அவர்களும், நம்முடைய தமிழ்நாடு அரசுடைய டெப்டி சிஎம் சார் திரு ஓ பன்னீர்செல்வம் சார் அவர்களும், நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களும், சுகாதார செயலாளர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களும், எங்களுடைய மருத்துவ இயக்கத்தை ஆயுஷ் துறையினுடைய இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் IAS அவர்களும் இதை வந்து நடத்தினார்கள். அதனுடன் இணை இயக்குனர் டாக்டர் பார்த்திபன் ஜாயிண்ட் டைரக்டர் அவர்களும், director of general doctor K Kanagavalli அவர்களும், director of regional institute Siddha doctor Meenakumari அவர்களும், ஜாயிண்ட் டைரக்டர் என் மணவாளன் அவர்களும், ஸ்டேட் அண்ட் ட்ரக் லைசன்ஸ் சொசைட்டியுடைய அத்தாரிட்டி டாக்டர் எம் பிச்சைக்குமார் அவர்களும் இந்த ஒரு பொறுப்பை நடத்தினாங்க. அதுபோக Tamil Indian commerce world in Tamil காமர்ஸுடைய president doctor Selvakumar தான் இது எங்களை மிகவும் இந்த அவார்டு தேர்ந்தெடுத்ததற்கு மிகவும் அவருக்கு தான் கவர்மெண்ட்டை நாடின போது உங்களுடைய கோவிட்-19 யாரெல்லாம் பணிபுரிந்தாங்க அப்படிங்கிறத எங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுங்க, நாங்கள் அவங்களுக்கு அவார்டு கொடுத்து இன்டர்நேஷ்னல் லெவலில் அவங்களுக்கு நாங்கள் கௌரவிக்கணும்னு சொல்லி எங்கள் துறையை நாடின போது தான் இந்த அமைப்புகள்லாம் சேர்ந்து எங்களை தேர்ந்தெடுத்து இந்த ஒரு அவார்டு கொடுக்கறதற்கு மிகவும் உறுதியாக இருந்தது. வேர்ல்டு தமிழ் காமர்ஸ் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
இந்த மகிழ்ச்சியான தருணத்துல நீங்க யாருக்கெல்லாம் நன்றி சொல்ல விரும்புறீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
அதாவது வந்து இந்த அவார்டு வந்து இது என்னோட தனிப்பட்ட சேவை ஒரு பக்கம் இருந்தாலும் இது எங்களுடைய மாவட்ட நிர்வாகத்தில் கோவிட்-19 பணிபுரிந்த அத்தனை மருத்துவர்கள், மருந்தாளர்கள், உதவியாளர்கள், செவிலியர்கள், இந்த துறை எனக்கு உதவி புரிந்த அத்தனை மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர்கள், இணை இயக்குனர் ஜேடி சார், டிடி சார், மாவட்ட நிர்வாகம், டிஆர்ஓ மேடம், கலெக்டர் சார், தென்காசி மாவட்டத்தில் உள்ள அத்தனை லைன்ஸு, ரோட்ரி, பிரைவே அத்தனை அமைப்புகளும் இந்த சென்டர் நடத்துறதுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. இந்த அவார்டு கொடுத்த நம்மளுடைய மத்திய மாநில அரசுக்கும் சரி, எங்களோட ஆயுஷ் துறை இயக்குநர்களுக்கும் சரி, இணை இயக்குநர்களுக்கும் சரி, எல்லாருக்கும் நாங்கள் எங்களோட மருத்துவ குழு மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுகிறோம். எங்களை தேர்ந்தெடுத்து இவ்வளவு தூரம் கௌரவப்படுத்தின அத்தனை துறைகளுக்கும் எங்களுடைய சிரம் தாழ்ந்திய ஒரு மிக பெரும் நன்றியை எங்களுடைய மருத்துவ குழு சார்பாக நாங்கள் மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
மேம், இதுக்கு முன்னாடி டெங்கு வைரல் இப்படி வைரலா போய்கிட்டு இருக்கும்போது அதுலயும் நீங்க ஒரு அவார்டு வாங்கியிருக்கீங்க. அந்த அவார்டு பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
அதாவது வந்து 2014க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கடந்த 5 வருடங்களுக்கு முந்தி மக்கள் மத்தியில் வேகமாக முதல் வந்த வைரஸ் காய்ச்சல் சிக்கன் குனியா, அதை தொடர்ந்து வந்த அத்தனை வைரஸ் காய்ச்சல் உள்பட பன்றி காய்ச்சல் ஆரம்பித்து டெங்கு காய்ச்சல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே மக்கள் வந்து ரொம்ப வேகமாக அப்பவும் மறைந்த நம்மளுடைய மதிப்பு மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா அம்மா தான் எங்களை வந்து அந்த நேரத்தில் எங்களுக்கு வந்து நீங்கள் மாற்று முறையை கையாண்டால் இந்த காய்ச்சலிருந்து மக்கள் விடுபடலாமே அப்படின்னு சொல்லும்போது தான் நாங்கள் நிலவேம்பு குடிநீருங்கிறத ஒரு நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அம்மா எங்களை அதை ஏற்று உடனே அதை நீங்கள் கொடுங்கன்னு சொன்னது ஒரு வேக உத்வேகத்தில் நாங்கள் எங்களோட ஆயுஷ் துறை களத்தில் இறங்கி நிலவேம்பு குடிநீரை தெரு தெருவாக எங்களோட அரசு மருத்துவமனை அத்தனை மருத்துவர்களும் அத்தனை மருந்தாளர்களும் மருத்துவ உதவியாளரும் தமிழ்நாடு முழுவதும் ஆயுஷ் துறை பார்த்து நிலவேம்பு குடிநீரை கொண்டு போய் சேர்க்காத இடங்களில் கொடுத்தும் போது தான் இந்த வைரஸ் காய்ச்சலை, இந்த டெங்குவை நாங்கள் கட்டுப்படுத்தினோம். அப்படி சொல்ற ஒரு அரிய பணியில் தென்காசி மாவட்டம் செங்கோட்டை சுற்றியுள்ள அத்தனை கிராமங்களில், புதூர் பஞ்சாயத்து, கற்குடி பஞ்சாயத்து, அத்தனை ஊர்களுக்கும், அத்தனை பள்ளிக்கூடங்கள், கல்வி நிறுவனங்கள், அத்தனை முகாம்கள், அத்தனை வைரஸ் காய்ச்சல் சம்பந்தப்பட்ட அத்தனை முகாம்களுக்கும் நாங்கள் நினைவு பண்ணி எங்களோட மருத்துவம், அரசு மருத்துவ சித்த மருத்துவமனை, செங்கோட்டை அரசு மருத்துவமனை மருத்துவ அலுவலர்கள் மூலமாக எங்களுடைய மருந்தாளர், மருத்துவ உதவிகள் நாங்கள் மூவரும் சேர்ந்து அந்த களப்பணியில் இறங்கி டெங்குவில் தீவிரமாக பணிபுரிந்ததற்காக தமிழ்நாட்டில் சிறந்த மருத்துவராக என்னை தேர்ந்தெடுக்கப்பட்டு 2016இல் தமிழ்நாடு அரசு என்னை கௌரவித்து பிசிராய் அவார்டு அப்படின்னு ஒரு அவார்டு எனக்கு ஸ்பெஷல் கேஷ் அவார்டு 50,000 ரொக்க பணமும் சிறந்த மருத்துவர் பட்டமும் என்று தமிழ்நாட்டில் ஒரே ஒரு சித்த மருத்துவர் எனக்கு கொடுத்தாங்கிறது மிகவும் பெருமிதம் அடைகிறேன். அதை சிரம் தாழ்த்தி எல்லாருக்கும் தமிழ்நாடு அரசும் என்னுடைய பணிபுரிந்த அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய மனதார்ந்த ஒரு நன்றியையும் ரொம்ப சந்தோஷமா இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்படுகிறேன். அதுபோக மத்திய அரசிலிருந்து எனக்கு ஒரு சிறந்த விருது கொடுத்தார்கள். லோக்கல் உள்ள தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளிலிருந்தும் எனக்கு இதை பாராட்டி நிறைய விருதுகள் நான் இதுவரை வாங்கியிருக்கிறேன். இது எல்லாமும் நான் இந்த செங்கோட்டை மக்களுக்காக டெடிக்கேட்டடாக என்னோட சர்வீஸ், என்னுடைய ஆயுஷ் துறையில் என்னோட களப்பணிகள் செய்ய வேண்டும்ங்கிற ஒரு வேகத்தில் இதுவரைக்கும் என்னுடைய களப்பணிகளை செய்து வருகிறேன். இதற்கு உதவி புரிந்த அத்தனை செங்கோட்டை மக்களுக்கும், அத்தனை நிர்வாகங்களுக்கும், அத்தனை ரிப்போர்ட்டர்ஸிற்கும், அத்தனை மீடியாக்களுக்கும், அத்தனை அவ்வளவு எல்லா துறைகளுக்கும் எனது நன்றியும் ரொம்பவும் பணிவுடன் உங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆணுக்கு பெண் சலித்தவள் அல்ல என்பதை சாதனையால் நிரூபித்து காட்டி சித்த மருத்துவத்தில் இன்று சாதனை புரிந்த டாக்டர் ஏ கலா மேம் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் கருப்பசாமி, கேமராமேன் ஸ்ரீதர்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.